இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா ஆண்டவரின் தோற்ற மாற்றம் விழா. லூக்கா நற்செய்தி நூல்பிரி 9, இறை சொற்றொடர்கள் 28 முதல் 36 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மலைகளில் கோவில்களை அமைப்பது பரவலான பழக்கம். மலைகள் நம்மை இறைவனிடம் இன்னும் சற்று அருகில் கொண்டு செல்கின்றன என்னும் சிந்தனையில் மலையின் மேல் இறைவேண்டல்கள் செய்யப்பட்டனவா? அதேபோல பாலை நிலங்களுக்கு வேண்டுதல் செய்யப்போகும் பழக்கமும் ஆண்டவரிடம் இருந்தது. மக்களுடைய போதலும் வருதலும் உரையாடல்களுக்கு மற்ற தனிமையும் அமைதியுமே இவ்வாறு மலையையும் பாலை நிலத்தையும் தேடுவதற்கு காரணமாயிருந்திருக்க வேண்டும். இறைவேண்டலின் போது அவரது முகத்தோற்றம் மாறியது என்று லூக்கா சொல்கிறார். அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னிற்று. அந்த வெண்மை பூமியின் எந்த சலவைக்காரராலும் உண்டாக்க இயலாது என மார்க் குறிப்பிடுகிறார். அப்போது மோசேயும் எலியாவும் தோன்றி எருசலேமில் நிகழப்போகும் அவருடைய இறப்பை பற்றி பேசினார்கள். இது லூக்கா மட்டும் சொல்லும் செய்தி. பேதுரு மற்ற இரு சீடர்களும் தூக்க கலக்கமாய் இருந்தன என லூக்கா மட்டும் கூறுகிறார். மோசேயும் எலியாவும் பிரிந்து செல்லும் வேளையில் பேதுரு 3 கூடாரங்களை அமைத்து அங்கேயே தங்கிவிடலாம் என்ற ஆலோசனையை தாம் சொல்வது என்னவென்று தெரியாமலே கொடுத்தார் என 3 ஒத்தமை நற்செய்தியாளர்கள் கூறுகின்றனர். அவர்கள் அச்சம் கொண்டிருந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு மேகம் அவர்களை சூழ்ந்து கொள்ள மேகத்தின்று ஒரு குரல் ஒலித்து மோசேயும் எலியாவும் முதலில் தோன்றி அதை உறுதி செய்கின்றன. அதற்கு அடுத்தாற்போல் தந்தையாம் கடவுளின் நேரிடை சாட்சி மறைநூலின் சாட்சியை மேலும் உறுதி செய்கிறது. மோசேவும் எலியாவும் விலகி சென்று விட்டதால் இனிமேல் இயேசுவின் வார்த்தையே அதிகாரமிக்கது என்றும் இந்த காட்சியின் செய்தியை புரிந்து கொள்ளலாம், எனவே அவருக்கு செவிசாயுங்கள் என்ற கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அனைவரும் இயேசுவின் உருமாற்றம், அதாவது தோற்றம் மாற்றம் விழாவை கொண்டாடுகின்றோம்.
இயேசுவின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு வித்தியாசமான நிகழ்வு இது. தம் சீடர்களில் மிகவும் நெருக்கமான மூவரை மட்டும் அழைத்து கொண்டு மலையேறும் இயேசு அங்கே ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் போதே அவரது தோற்றம் மாறுகிறது. அவரது மனித சாயல் மறைந்து இறை சாயல் வெளிப்படுகிறது. அவரது ஆடை வெண்ணிறத்தில் ஜொலிக்கிறது. விண்ணக காட்சியாக அது மாறுகிறது. பழைய ஏற்பாட்டின் இரு பெருந்தூண்களான மோசேயும் எலியாவும் தோன்றி அவருடன் உரையாடுகின்றார்கள். ஒரு மேகம் வந்து அவர்களை சூழ்கிறது. இவரே என் மைந்தர் என்று ஒரு குரல் விண்ணிலிருந்து ஒலிக்கிறது. இதுதான் இயேசுவின் தோற்றமாற்ற நிகழ்வு. எதற்காக இயேசு தோற்றம் மாறினார்? இந்த நிகழ்வின் தாக்கம் என்ன என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய கேள்விகள். ஒன்று, இயேசு உண்மையிலேயே இறைமகன், தந்தை இறைவனால் அனுப்பப்பட்டவர் என்பதை இந்த நிகழ்வு எண்பிக்கிறது. எனவே அவரது சீடர்கள் நம்பிக்கை ஆழப்படுவதற்காக இந்த உருமாற்றம் நிகழ்ந்தது. இரண்டாவது, இத்தனை மாட்சிமை நிறைந்த இறைமகனாம் இயேசு தந்தையின் விருப்பப்படி சிலுவை சாவை ஏற்க வேண்டும் என்பதை சீடர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த நிகழ்வு ஏற்பட்டது. மூன்றாவது, மாட்சியும் துன்பமும் பாராட்டும் அவமானமும் மானிட வாழ்வு என்னும் நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதையும் இது எடுத்து சொல்கிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் ஜெபமும் செயல்பாடும் இணைந்து செல்கின்றதா? நல்லதை திறந்த மனதோடு ஏற்கும் பக்குவம் என்னிடம் உள்ளதா? ஒவ்வொரு நாளும் இறை திருவுளத்திற்கு ஏற்ப நான் செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது வாழ்வில் ஜெபமும் செயல்பாடு இணைந்து செல்லவும், நல்லதை திறந்த மனதோடு ஏற்கும் பக்குவம் பெறவும், ஒவ்வொரு நாளும் இறை திருவுளத்திற்கு ஏற்ப செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.